நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா துளசி ரசம். மழைக்கு அந்த குளிர்காலத்துக்கு நல்லா அடிக்கடி சளி பிடிச்சிக்கும், பசங்களுக்கு ஜுரம் அடிக்கும். அதுக்கு இந்த துளசி ரசத்தை வச்சு பாருங்க, அவ்வளவு அருமையா இருக்கும். எல்லாம் அறுத்துட்டு போயிடும். ஜுரமா இருந்தாலும் துளசி இது இருமலா இருக்கட்டும், எல்லாமே போயிடும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூட இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணீங்க. அப்பதான் நம்ம வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வரும். துளசி ரசத்துக்கு நமக்கு தேவைப்படும் பொருட்கள் வாங்க பார்க்கலாம். ஆஹ் துளசி நிறைய எடுத்துக்காதீங்க, சும்மா ஒரு பன்னெண்டு உருவி பன்னெண்டு இலையா எடுத்துங்க. பன்னெண்டு பதிமூணு உங்களுக்கு தேவை. இது நான் ஃப்ரெஷ்ஷாக எடுத்திருக்கேன், நம்ம வீட்டில் இருக்கு, அதனால ஃப்ரெஷ்ஷாக எடுத்திருக்கேன். கொத்தமல்லி, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். உங்களுக்கு தக்காளி வேணும்னா ஒன்று சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், மஞ்சத்தூள் கொஞ்சம், ஒரு நெல்லிக்காய் சைஸ்ல புளி கரைச்சலுக்கு. அந்த கரைச்சல் இப்போ புளியை கரைச்சி வச்சிருக்கோம். அதுல வந்து ஒரு தக்காளி, நம்ம அரைச்சி வச்சிருக்க விழுது, சரிங்களா? கொத்தமல்லி நம்ம வச்சிருக்க கொத்தமல்லி போட்டுருவோம். இது கூட அந்த மஞ்சத்தூளையும் போட்டுருவோம். மஞ்சத்தூளும் போட்டாச்சா? இப்போ இதை நல்லா கரைச்சிக்கிறோம். இதுல ஒரு மூணு கிளாஸ் தண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கிறோம் இப்போ. சரிங்களா? நான் பெரிய சொம்புல எடுத்திருக்கேன், உங்களுக்கு எதுல வேணுமோ நீங்க அதுக்கேற்ற மாதிரி எடுத்தேன் கிளாஸ்ல. அது பொரிஞ்சு நல்லா வந்த பிறகு எண்ணெய் ஊற்றிருக்கோம், அதுல கடுகு உளுந்த பருப்பு போட்டிருக்கோம். அது நல்லா வெண் பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலை போட்டாச்சா? கருவேப்பிலை போட்ட பிறகு நம்ம இங்க கரைச்சி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதை எடுத்து வதக்கிங்க கொஞ்சமா. அப்பதான் வந்துட்டு அந்த கரிசல் இல்லாம இருக்கும் உங்களுக்கு. தண்ணி எடுத்துட்டு எடுத்து வதக்கிங்க, அவ்வளவுதான். ஆ வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதை கரைச்சி வச்சிருக்கிறத அதெல்லாம் ஊற்றிடுவோம், சரிங்களா? இன்னும் கொஞ்சம் தண்ணி நீங்க ஆட் பண்ணீங்க. இன்னும் ஒரு கிளாஸ் தண்ணி நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ நீங்கள் ஆட் பண்ணீங்க. அதில் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம், தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இந்த ரசத்தை நீங்கள் வச்சு பாருங்க எவ்வளோ டேஸ்டா இருக்குன்ட்டு. பாருங்க, மணக்க மணக்க ரசம். இதில் பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுங்க. மிச்சம் கொஞ்சம் வச்சிருக்க கொத்தமல்லியும் துளசியும், சரிங்களா? மேலே அப்படி லைட்டாக தூவி விடுங்க, போதும். அவ்வளோதான். இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஒரே ஒரு கொதிக்க வேண்டியதில்லை, நுர கொஞ்சம் வந்தால் போதும், ஆஃப் பண்ணிடலாம்.